புவி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan சேனல் மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம் ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது மணி இருபது நிமிடம் வரை சதயம், பின்பு பூரட்டாதி. சந்திராஷ்டமம் ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், கன்னியில் சுக்கிரன் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு மற்றும் சந்திரன். நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரியனும் செவ்வாயும் இன்று சேர்க்கை பெற்றுள்ளன. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்க்கை அமைந்துள்ளது. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்று குரு பகவானுடன் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகள் மிகுந்த நன்மையை தரக்கூடியதாக அமையும். இன்றைய நாள் உங்களது வாழ்வில் ஒரு இனிமையான நாளாக, ஒரு நல்ல மகிழ்ச்சியான நாளாக அமையப்பெறும் என்பதால் உங்களுக்கு இன்று நிம்மதி அதிகரிக்கும். தமிழ் நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தொலைதூர உறவினர் ஒருவரிடமிருந்து வரும் செய்தி மூலமாக உங்கள் மட்டும் நீங்கள் மட்டுமல்ல உங்களது குடும்பமே இன்று மகிழ்ச்சியில் திளைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்று அமையப்பெறுகிறது. இதனால் உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இன்று அமையும். உங்களுக்கு இன்று இன்டர்வியூ நீங்கள் ஏற்கனவே அட்டன் செய்திருந்தால் அதற்கு பணியில் சேருவதற்கான பணி வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு கால் லெட்டர் வரும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உறுதி பெறும் நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு இன்று உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் ஒரு நல்ல நாளாக இன்று நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் உங்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை மிகச்சிறந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்கள் மன நிம்மதியை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் உங்களது அலுவலகத்தில் செய்யும் மெத்தட், ஒர்க் மெத்தடை நீங்கள் ஒருமுறை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றில் இல்லையெனில் உங்களது மேற் மேலதிகாரிகளின் பார்வையில் சற்று எதிர்மறையான பிம்பங்கள் தோன்ற வாய்ப்புகள் உண்டது.
எனவே நீங்கள் உங்கள் ஒர்க்கிங் மெத்தடை ஒரு முறை சரிபார்த்து செல்லு செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு இன்ப சுற்றுலா செல்வதற்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். திருப்திகரமானதாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கும். சுற்றுலா செல்வது உங்களுக்கு மிகுந்த மன நிம்மதி என்று மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்வில் பல நல்ல விஷயங்கள் என்று இருந்தாலும் அதில் சில சில குறைகள் இருக்கவே செய்யும். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் கஷ்டங்கள் இரண்டும் சரிசமமாக அமையும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் இன்று சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். அவர்களின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கண்டறிந்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். அவர்களின் செயல்பாடுகளை நீங்கள் இன்று திருத்துவதற்கு இது ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவதால் நீங்கள் அவர்களை இன்று கண்காணிக்க வேண்டிய நாளாக இருக்கும். உங்களது உடல்நலம் இன்று மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அலர்ஜிகள் இருந்து வந்திருந்தால் அவை இன்று நீங்கக்கூடிய ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது உடல் ஒவ்வாமைகள் நோய் அகலக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவுகள் இன்று உங்களுக்கு மிகுந்த மன திருப்தியை தரும். வெவ்வேறு வழிகளில் உங்களுக்கு பண வரவுகள் வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்வு மிகச்சிறந்ததாக அமைய நீங்கள் இன்று அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பத்தில் இன்று பழைய நிகழ்வுகளின் மூலமாக சில மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணைவரின் வழி சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவான நல்ல சூழ்நிலைகள் இன்று காணப்பட தென்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த தினம் உங்களுக்கு மனதில் புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அன்பு நண்பர்களே, மறக்காமல் கோவிட் நைன்டீன் வேக்சின் இரண்டு டோஸ் கண்டிப்பாக போட்டுக்கொள்ளுங்கள். வீண் வதந்திகளை நம்பிக்கொண்டு நீங்கள் பயப்படாதீர்கள். கண்டிப்பாக இரண்டு டோஸ் போட்டுக்கொள்வது நமது மூன்றாவது அலையை தடுப்பதற்கான ஒரு நல்ல வழிமுறையாக அமையும். எனவே அனைவரும் ஒன்றிணைந்து கொரோனா மூன்றாவது அலையை தடுப்போம். வேக்சினை இரண்டு டோஸ் போட்டுக்கொள்வோம். உங்களுக்கு உடல் உபாதைகள் ஏதேனும் காணப்பட்டிருந்தால் நீங்கள் மருத்துவ ஆலோசனைகளை பெற்று உங்களது கோவிட் நைன்டீன் வேக்சினை போட்டுக்கொள்வது சிறந்தது. நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு அளித்து வரும் நண்பர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு மிகவும் ஊக்கமளிக்கும். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சற்று கவனமாக உங்களது குழந்தைகள் செயல்பாடுகளில் இருக்க வேண்டும். அவர்கள் இன்று நடத்தைகளில் ஏதேனும் மாற்றம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அதற்கான காரணத்தை கண்டறிந்து அதை சீர் செய்ய நீங்கள் கண்டிப்பாக இன்று முயற்சி செய்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. இன்றைய தினம் குடும்பத்தில் உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் அமைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய சிந்தனைகள் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணை துணைவரின் உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் உறவினர்கள் உதவி செய்யும் நிலை ஏற்படும். விசாகம் நட்சத்திர தமிழ் நண்பர்களுக்கு இன்று மனதில் ஒரு விதமான சோர்வுகள் காணப்பட்டாலும் உங்களுக்கு இன்று பணவரவுகள் அதிகரிக்கும். வீடு, நிலம், மனை போன்ற விஷயங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல லாபகரமாக அதிக பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இன்று அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அசையா சொத்துக்கள் மூலமாக நல்ல லாபங்கள் உண்டு. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ரோஸ். மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.